ஸ்ரீ தட்சிணகாளி யோக சக்தி பீடம் வழங்கும் அசரரி டிவி நேயர்களுக்கு வணக்கம். பொதுவாகவே ஜோதிடத்தில் பல வகையான ஜோதிடம் இருக்குது. ஆனால் இன்றளவும் மக்கள் அதிகமாக பயன்படுத்துகிற ஜோதிடம் அப்படின்னு சொன்னால் ஜாதகத்தை வச்சு தான் அதிக அளவு பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ அதை தாண்டி நிறைய ஜோதிடம் வந்துட்டு அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். ஆனால் நம்ம பார்க்க போகிற இந்த ஜோதிடத்தில் பார்த்தீங்கன்னா ஜாதகமும் தேவையில்லை, பிறப்பு தேதியும் தேவையில்லை. நம்மளோட முகத்தை வச்சே நம்மளோட வருங்காலம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத துல்லியமாக கணிச்சிட்டு இருக்காங்க ஃபேஸ் ரீடர் முகச்சித்த Dr.கவி முரளிகிருஷ்ணன் அவர்கள். அவங்க வழங்குற இந்த நிகழ்ச்சியை தான் இப்போ.
வணக்கங்கள், வாழ்த்துக்கள். குரு வாழ்க, குவலயம் வாழ்க, பயிர் வாழ்க, பல்லுயிர் வாழ்க வாழ்க. ஓம் காளி ஜெயக்காளி ஜெய ஜெயக்காளி, ஓம் காளி ஜெயக்காளி ஸ்ரீ தட்சிணகாளி, எல்லாம் வல்ல என் தாய் ஸ்ரீ தட்சிணகாளி எல்லாருக்கும் எல்லா நலங்களையும் வழங்க பிரார்த்திக்கின்றோம். ஆசீர்வாதம். ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஜனவரி முத புது ஆண்டு பிறக்கிற காலத்தில் ஒரு அற்புதமான தகவல்களை உலக மாந்தர்களுக்கும் ஆன்மீக பக்தர்களுக்கும் இந்த விஷயத்தை பகிர்ந்துக்கிறோம். ஒரு அதிசயம், அற்புதம், ஆனால் சத்தியம், இந்த காலத்தில் நடந்த பேருண்மை. புராண காலங்களில் இறைவனை நேரில் வந்து பக்தர்களுக்கு அருள் பாலித்து வரங்கள் தருவது வழக்கம். அது அன்று மட்டுமல்ல, இன்றும் நடக்கிறது என்பதை சாட்சியாக சரித்திரமாக உங்களுக்கு பகிர்கிறேன். ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஜனவரி புத்தாண்டு வாழ்த்துக்களுடன் இந்த பேருண்மையை உங்களோடு பகிர்ந்து கொள்வதில் நான் பெருமை அடைகிறேன், இந்த பிறப்பின் பயனடைகிறேன். அப்படிப்பட்ட ஒரு ரகசியமான விஷயம் என்னன்னா, சரியாக இன்றையிலிருந்து இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்பு, சரியாக கால் நூற்றாண்டுகளுக்கு முன்பு, இரண்டாயிரமாவது ஆண்டு, இன்றைக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இந்த கால் நான் நூற்றாண்டுகளுக்கு முன்பு அடியேன் காசிக்கு போனேன். காசி யாத்திரை முதல் முதலாக போகிறேன். இந்த காசி யாத்திரை முதல் முதலாக போகும்போது நடந்த ஒரு பெரிய அனுபவம், உண்மை. இன்னைக்கு நான் எழுபத்தி ஆறு முறை போய் வந்திருக்கேன் காசிக்கு. இந்த இருபத்தைந்து ஆண்டுகளில் எழுபத்தி ஆறு முறை காசி யாத்திரை பண்ணியிருக்கேன். ஆயிரக்கணக்கான குடும்பங்களை, ஆயிரக்கணக்கான நபர்களை அல்ல, ஆயிரக்கணக்கான குடும்பங்களை, பக்தர்களை அழைத்து கொண்டு காசியின் புனிதத்தை காண்பித்த அந்த பேராற்றல் புண்ணியத்தை இறைவன் எனக்கு கொடுத்திருக்கிறார்.
முதல் முறையாக காசிக்கு போய் சேர்ந்து அங்கே நகரத்தார் சத்திரம் இருக்கு. அந்த நகரத்தார் மடம் வந்து ரொம்ப பிரசித்தியானது. நூற்றுக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன்பு ஏற்படுத்தப்பட்டது. அங்கே இன்னைக்கு மட்டும் இல்லை, காசியில் யார் வந்தாலும் தமிழர்கள் தங்கக்கூடிய அளவுக்கு ஒரு ஆயிரம் பேர் தங்கலாம், குறைஞ்சது ஒரு ஐநூறு பேர் தங்கலான்ற அளவுக்கு ரூம், அறைகள், அன்னதானங்கள் எல்லாம் நடந்துக்கிட்டே இருக்குது. அன்னைக்கு முதல் நடக்குது. இதுதான் ஒரு பெரிய ஆற்றல். அது மட்டுமல்ல, காசி விஸ்வநாதருக்கு முக்கால பூஜை, மூன்று வேளை பூஜையும் அவர்களால் தான் செய்யப்படுகிறது இன்று வரைக்கும். எத்தனை சட்டங்கள் வந்தாலும், எத்தனை அரசியல் மாற்றங்கள் வந்தாலும் காசி விஸ்வநாதருக்கு நம் தமிழர்களாகிய நகரத்தால், நகரத்து செட்டியார்கள் சொல்லுவாங்க. அந்த செட்டியார் பரம்பரை தான் அந்த விஷயத்தை செஞ்சுக்கிட்டு இருக்கு. இருக்கட்டும். அப்படிப்பட்ட ஒரு நகர மண்டபத்துக்குள் நுழையும் போது என்னோடு வந்தவங்கெல்லாம் படிக்கட்டு ஏறி மேலே அலுவலகத்துக்கு போயிட்டாங்க. நான் காலணியை கழட்டி விட்டு திரும்பி பார்த்தா அங்கு ஒரு நீல கலரில் வெள்ளை நிற எழுத்துக்களால் பொறிக்கப்பட்ட பழைய கால பலகை. அந்த பலகையில் ஒரு நான்கு வரி கவிதை. நான் கவிஞன் என்பதால் அந்த கவிதையை நான் முதல் படிக்கிறேன். ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. திருப்பி படிக்கிறேன். ஏதோ ஒரு புதிர் அதில் இருக்கிற மாதிரி தெரியுது. திருப்பி படிக்கிறேன். இப்படி படிச்சுக்கிட்டே இருக்கேன். மேலே போனவங்க மறுபடியும் கீழே வந்து, என்ன சார் நீங்கள் இன்னும் மேலே வரலையா அப்படின்னு கேட்டாங்க. இல்லை, இதோ வரேன்னு சொல்லிட்டு மீண்டும் அந்த கவிதையை படிக்கிறேன். காடு காடு வெட்டி களம் திருத்தி வீடு கட்டி கொண்டிருக்கும் அன்றை வேளையிலே அன்றைக்கு வந்த என் தாயே லட்சுமியே என்றைக்கும் நீங்காதிரு முத்தைய செட்டியார் அப்படின்னு ஒரு, அதாவது பாடுபட்டு காடு களமாக்கி களத்தில் வீடு கட்டி கொண்டிருக்கிறப்போ மகாலட்சுமி வந்துட்ட, இனிமேல் எங்கேயும் நீ போகக்கூடாது, இந்த இடத்தை விட்டு நீங்கக்கூடாது அப்படின்னு நகரத்தார் பெருங்கவிஞர் முந்நூறு வருடங்களுக்கு முன்னு எழுதியிருக்கார் அந்த பாட்டை. இந்த வரிகள் எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. ஒரு பக்கம் திரும்பி பார்த்தா, ஒரு காலத்தில் நான் ஸ்பிக், அதாவது உர கம்பெனியில் வேலை செஞ்சுருக்கிறேன். அந்த நகரத்தார் பற்றி, ஏன்னா அவங்க தான் அதுக்கு முதலாளிகள். இன்னும் சொல்லப்போனால் ப சிதம்பரம், அண்ணாமலை செட்டியார், அண்ணாமலை பல்கலை, இப்படி பெரிய தனவந்தர்கள் இருக்கிற அந்த இனம். அந்த காலத்திலே பட்டினத்தார் இவங்கெல்லாம் கப்பலில் போய் வைர வியாபாரம்லாம் செஞ்சுட்டு வந்ததா பெரிய சரித்திரங்கள் நம்ம படிச்சிருக்கிறோம். அப்படிப்பட்ட இதெல்லாம் நினைவுக்கு வருது. இன்னைக்கு துறைமுகமாக இருக்கிற தூத்துக்குடி அவங்க கண்ட்ரோலில் இருக்குது, முத்து முத்து எடுக்கிற க கடலும் அவங்க கண்ட்ரோலில் இருக்குது. இப்படி அந்த பணங்கள் தனங்கள் எப்படி சேர்ந்துருக்குன்னா, அன்னைக்கு யாரோ ஒரு கவிஞன் இந்த லட்சுமியை தன்னுடைய கண்ட்ரோலுக்கு, தன்னுடைய வேண்டுதலுக்கு இணங்க அந்த பாட்டை பாடியிருக்கார்.
அடடா, இவ்வளோ அற்புதமான கவிதையை ஒரு இரும்பு தகட்டில் எழுதி ப்ளூ கலரில் பெயிண்ட் அடிச்சிருக்காங்களே. ஆனால் அடியே நான் ஒரு கவிதை எழுதுவேன், இந்த கவிதை பழித்தால் இவங்க தகடில் போட்டிருக்காங்க, நான் தங்கத்திலேயே அந்த பதிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வேண்டுதலோடு அந்த சத்திரத்துக்குள் நுழைகிறேன். முதல் காசி தரிசனத்தில் இது நடந்த ஒரு உண்மை. ஸோ அப்போது காசிக்கு போனோம், கங்கையில் மூழ்கணும், கா விஸ்வநாதர் எல்லாரையும் பார்த்தோம், காசி விசாலாட்சி அன்னபூர்ணி எல்லா தரிசனம் ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. புதிய அனுபவம், ஒரு சந்தோஷம். காசி சங்கர மடத்தில் வந்து நான் தங்கியிருக்கேன். இன்றைக்கி காஞ்சி சங்கர மடம் இருக்கு இல்லையா, அங்கே காசி சங்கர மடம் இருக்குது. அந்த சங்கர மடத்தில் நான் தங்கியிருக்கும்போது இந்த கவிதை ஒன்று எழுதலாம் அப்படின்னு சொல்லிட்டு எழுதுனேன் நான். அது என்னன்னா, ஆண்டாண்டு காலமாய் அழிவில்லா செல்வத்தை ஆண்ட நகரத்தார் செட்டி வீட்டில் கொட்டியது போலவே என் தாயே லட்சுமியே கொட்டிவிடு எந்தன் வீட்டில். கோடான கோடி முறை கோடிட்டு காட்டியும் நாடாததேனோ செல்வம், நலமுடன் வளங்களும் திடமுடன் உள்ளமும் என் தாயே லட்சுமியே எந்தனுக்கு தந்து காப்பாய். பாற்கடல் துயில்கின்ற பரந்தாமன் பாதத்தை பற்றியே வாழும் தேவி பைந்தமிழ் பாலனின் எண்ணமதை ஈடேற்ற வாஞ்சையுடன் வந்தருள்வாய். இந்த மூன்று வெண்பாக்களை எழுதி முடித்தேன். ரொம்ப சந்தோஷம் எனக்கு. ஏதோ பெரிய பூட்டை நான் திறந்துட்ட மாதிரி ஒரு சந்தோஷம் இருந்தது. அந்த நேரத்தில் தமிழகத்தில் மிக சிறப்பான முதல் தரமான ஆன்மீகம் அப்படின்ற ஒரு பத்திரிகை, இந்த ஆன்மீக இதழில் நான் ஆசிரியராக பணியாற்றுறேன். காசிக்கு போய் அந்த கட்டுரை எழுதும்போது இந்த கவிதையை முதற் பக்கத்தில் போட்டு அம்பாளுக்கு வேண்டுதலை வச்சேன், காசியில் நடந்த ரகசியம் சொல்லிட்டு. இது ரொம்ப பிடிச்சி போய் நிறைய ம வாசகர்கள் ரொம்ப அழகாக இருக்குது இந்த கவிதை அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. எல்லாருக்கும் அந்த பிரதியை அனுப்பிச்சு வச்சுருந்தேன் நான். அது ஒரு காலகட்டங்கள். இப்படியே நடந்துட்டு வரப்போ ஒரு பத்து வருடம் கழித்து இந்த கவிதையை நான் மறந்துட்டேன். பத்து வருடங்கள் கழித்து நான் ஒரு வீடு கட்டினேன். அம்பாள் என் அருளில் நான் ஒரு வீடு வாங்கி கட்டி கிரகப்பிரவேசம் பண்ணுறேன். அந்த கிரகப்பிரவேசத்திற்கு அழைப்புதல் எடுக்கும்போது அந்த பக்க அந்த நாலாவது பக்கத்தில் இந்த கவிதையை போட்டு அழைப்புதலை இப்போ அனுப்பிச்சிருந்தேன் எல்லாருக்கும். அப்படி அனுப்பும்போது ரொம்ப முக்கியமான ஒரு குடும்பத்துக்கு அனுப்பிச்சேன். அவங்க யாருன்னா மகா பெரியாருடைய ஆசீர்வாதம் பெற்றவர்கள், உலகளாவிய திருக்கோயில்களுக்கு சிலைகளும் சிற்பங்களையும் செய்து அனுப்புகிறவங்க, மிகப்பெரிய எந்திரங்கள், மகாமேரு போன்ற விஷயங்கள்லாம் செய்கிறவங்க.
அவங்க முருகபூசணம் சொல்லிட்டு அவங்க பேர், ரொம்ப பெரியவர். அவர்களுக்கும் அந்த அழைப்புதல் அனுப்பிச்சிருந்தேன். அழைப்புதல் கிடைச்ச உடனே அவங்க எனக்கு ஃபோன் பண்ணாங்க, ஐயா உங்களுடைய அழைப்புதல் எனக்கு கிடைச்சது, நிச்சயமாக கலந்துக்கிறோம். ஆனால் அந்த கடைசி பக்கத்தில் ஒரு கவிதை எழுதிருக்கீங்களே, இது தங்கத்தில் பதிக்கிற மாதிரி இருக்கியா, ரொம்ப அற்புதமான கவிதையாக இருக்கேன்னாங்க. என்னை யாரோ கன்னத்தில் அரைஞ்ச மாதிரி ஒரு உணர்வு. பத்து வருடங்களுக்கு முன்பு, அதாவது ரெண்டாயிரம் வருடம் இந்த எழுதப்பட்ட கவிதை, இன்று ரெண்டாயிரத்தி பத்து. அந்த நேரத்தில் இந்த அழைப்புதல் அனுப்புகிறேன். அவர் சொல்கிறார், தங்க தக தகட்டில் பதிக்கணும்னு. ஐயா உண்மையிலே ஞாபகம் வருது, நான் இந்த கவிதை எழுதும்போது அப்படி ஒரு பிரார்த்தனையில் தான் நான் பண்ணியிருந்தேன். எனக்கு வாழ்க்கை நல் த வாழ்க்கை கொடுத்தீங்கன்னா இதை தங்கத்தகட்டில் பதிக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு, அப்படியா ரொம்ப சந்தோஷம்னாரு. அதில் என்ன ஆச்சரியம்னா, கிரகப்பிரவேசத்திற்கு வந்த அந்த குடும்பத்தார் அந்த கவிதையை தங்க தகட்டில் பதித்து எனக்கு அன்பளிப்பாக கொடுத்தார்கள். இது நான் நினைக்கல, வேண்டுதல் மட்டும் எனது. அம்பாளே அந்த கவிதையை கொடுத்து அம்பாளே அதை தங்க தகட்டில் பதித்து, ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். அந்த பன்னிரெண்டு வரிகள், மூன்று வெண்பாக்கள், அப்படிப்பட்ட பாருங்க எல்லாமே அது அப்படியே பதிச்சிருக்கும், மோல்டாயிருக்கும் இந்த கவிதை. மேலே ஸ்ரீ சக்கரம் வச்சிருக்காங்க. அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான கவிதை. இந்த கவிதை எவ்வளோ ஒவ்வொருத்தரும் நீங்கள் படிச்சீங்கன்னா நிச்சயமாக எல்லாருமே இந்த புத்தாண்டு முதல் வேண்டிய வரங்களை பெற முடியும். கேட்டது கேட்ட மாதிரி கிடைக்கும். இது இந்த அந்த காலத்தில் புராணங்கள் நடந்த மட்டும் இல்லை, இந்த காலத்திலையும் அந்த அற்புத கவிகளை இறைவன் கொடுக்கிறான். அந்த கற்பை கற்புத கவிகளுக்கு உயிர் கொடுக்கிறான், அதற்கான வடிவம் கொடுக்கிறான். இன்றைக்கு இறைவன் அருளால் முற்றும் நிறைவு பெற்ற முழுமையான வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிறேன்னா அந்த இருபத்தைந்து வருடங்களுக்கு முன்னால் எழுதிய அந்த வெண்பாக்கள். வெண்பாக்கள் சொல்றதை விட மந்திர தமிழ் மந்திரம் அது. மறுபடியும் படிக்கிறவங்களுக்கு, ஆண்டாண்டு காலமாய் அழிவில்லா செல்வத்தை ஆண்ட நகரத்தார் செட்டி வீட்டில் கொட்டியது போலவே என் தாயே லட்சுமியே கொட்டிவிடு எந்தன் வீட்டில். கோடான கோடி முறை கோடிட்டு காட்டியும் நாடாததேனோ செல்வம், நலமுடன் வளங்களும் திடமுடன் உள்ளமும் என் தாயே லட்சுமியே எந்தனுக்கு தந்து காப்பாய். பாற்கடல் துயில்கின்ற பரந்தாமன் பாதத்தை பற்றியே வாழும் தேவி பைந்தமிழ் பாலன் வாஞ்சையுடன் வந்தருள்வாய்.
எண்ணமது ஈடேற்ற.
இதை நீங்களும் படிங்க. இந்த விஷயத்தை, இந்த அற்புதமான ஒரு இறை அருளால் நடைபெற்ற ஒரு வரத்தை மற்றவர்களோடு பகிர்வதால் உங்களுக்கு நிச்சயமாக புண்ணியம் கிடைக்கும். உங்களுக்கும் நல்ல வாழ்க்கை அமையும். நல்ல நீர், அதாவது நீர், நிலம், வாகனங்கள், வீடு, மனை எல்லாமே அமையும். நல்ல பிள்ளைகள், கல்விகள், பட்டங்கள், பதவிகள், இன்னும் என்னென்ன இந்த இகபர வாழ்க்கைக்கு தேவையோ அத்தனையும் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான கவிதை அது. மறுபடியும் கவிதைன்றதை விட ஒரு தமிழ் மந்திரம். அதனால் உங்களுக்கு யாருக்காவது முக்கியமாக செ தேவைன்னா கூட செலவு பண்ணிங்கன்னா இந்த மாதிரி எந்திரம் வாங்கி தரேன், ப பதிச்சு தரேன். நீங்கள் நிச்சயமாக உங்கள் வீட்டில் வச்சு நீங்கள் பூஜை பண்ணலாம். அதற்கான சூழ்நிலையும் பொருளாதாரமும் இருக்கிறவங்க. ஆனால் அது தேவையில்லை. நீங்கள் இதையே படிக்கலாம், இதை எழுதிக்கலாம், மனப்பாடம் பண்ணலாம், வீட்டில் எல்லாருக்கும் பகிர்ந்து கொடுங்க. இது ஒரு அற்புதமான நிகழ்ச்சி. இறைவன் இன்றளவும் உண்மையான பக்தர்களுக்கு நேரில் வருவார், அருள் புரிவார், வரங்களை தருவார். அந்த வரங்களை வெற்றி அடைய செய்து வாழ்க்கையாக மலரச் செய்வார். இது சத்தியம். எல்லாரும் எல்லா வளங்களையும் பெற பிரார்த்திக்கின்றோம். ஆசீர்வாதம்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. அது மட்டும் இல்லாமல் எங்களோட செய்திகள் உங்களை வந்து உடனுக்குடன் வந்து அடைய நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று தான், பெல் பட்டனை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க.